கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
எங்கேயோ ஒரு ஒரு சா ஒரு இடத்துக்கு போய் நீங்கள் ஏதோ கற்றுக்குறீங்க, ஏதோ ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுது. வழி நடத்துறதுக்கு கண்டினியூவாக உங்ககிட்ட ஆள் இல்லைன்னா நீங்கள் போகிறது தப்பு. ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, எங்கேயோ பாதி எங்கேயுமா கற்றுறீங்க. இப்போ பாக்ஸிங் கற்றுக்க போனீங்க ஒரு இடத்துல, அவர் என்ன பண்ணுறாரு, ஸ்கிப்பிங்லாம் ஆடுங்க, நீ சவுத் பத் பண்ண போறியா இல்லை நார்மல் பண்ண போறியா, நிறைய இருக்குது அதில் உள்ள லீடியா பரம்பரையெல்லாம் பாக்ஸிங்லாம் படம்லாம் கூட வந்தது, நிறைய பரம்பரை இருக்குது. நீங்கள் கற்றுக்க போய் பாதியில் விட்டீங்கன்னா என்ன ஆகும் உங்கள் கதை? அந்த ஆள் என்ன பண்ணும் உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஸ்டேஜ் ஏற்றி சண்டை போடுற வரைக்கும் அவர் என்ன பண்ணும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகிடுவீங்க பாதியில், என்ன நடக்குதுன்னே தெரியாது. நீங்கள் அந்த மாதிரி அரையும் குறையுமா போயிட்டு நான் உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு செய்யாமல் நான் பாதியில் என்ன பண்ண முடியாது, திடீர்னுட்டு உதவும் முடியாது. சில பயிற்சிகள்லாம் பண்ணீங்கன்னா அலர்ட் ஆகிடுவீங்க, உள்ளே வீழ்ச்சிக்கும். வீழ்ச்சிச்சுன்னா உங்களால் தூங்க முடியாது, தூக்கமே வராது. சில பயிற்சிகள்லாம் பண்ணீங்கன்னா தூங்க முடியாமல் தவிப்பீங்க, என்னதான் கண்ணை முன்னா கூட முடியாது, அப்படியே முயற்சிக்கும். எதனா யோசிக்கலாம்னா அதுவும் யோசிக்கவும் கூடாது, கம்முன்னு இருக்கணும் சொல்லும். ஏதோ பயிற்சி ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்துருவோம், உடனே சொல்லி நேருன்னுவான், நீங்கள் அதில் பழகிடுவீங்க. அதுவும் அதே வாரம் என்ன பண்ணி நிற்பீங்க, சொல்லினும் இருப்பீங்க. இப்போ இவ்வளோ குழப்பத்துக்கு காரணம் என்னன்னா உங்களுக்கு நேரடியாக உதவுறதுக்கான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்காதது தான். தூரம் இருந்து ஒன்றை கற்றுக்குனீங்க. இன்னும் சில பேர்லாம் இங்கே வந்துக்கிறாங்க, யூடியூப் பார்த்துட்டு பேர் சொல்லலாம், ஆனால் இவங்க ரொம்ப க கஷ்டப்படுவாங்க. ஒரு சாமியார்கிட்ட போய், சாமியார்லாம் இல்லை, அவர் அவர் பார்த்து மூணாவது ஆளை வச்சு அங்கே போய் சிங்கப்பூரில் கற்றுக்கணும் கற்றுக்குன்னு ஒரு மாதிரி மென்டல் ஆகிட்டார் அவர். வந்துட்டு இங்கே பிட் நோட்டீஸ்லாம் வச்சு எனக்கு குத்தாரு, நான் வந்து குருவாயிட்டேன், நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா தெரில, இங்கே இங்கே இருக்கிறவங்க யாருன்னா ஒரு மனுஷன் வந்தார் இங்கே. பட்லாம் நீங்களாம் ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு என்னவோ ஆயிடுறீங்க. அப்படி இல்லை, உண்மை அப்படி கிடையாது. முழுசாக அவர்கிட்ட நீங்கள் பேசணும். எந்த ஒரு குருவோ நீங்கள் யாரோ ஒருத்தர் அணுகுறீங்கன்னா அவர்கிட்ட நீங்கள் என்ன பண்ணா பேசணும். உங்களை உங் உங்களுடைய வளர்ச்சியோ அல்லது வீழ்ச்சியோ அவருக்கு என்ன பண்ணா கண்காணிக்கணும். கண்காணிக்கிறதுக்கு அவர் அவர் ஏதுவாக இருக்கணும் உங்களுக்கு. அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு நீங்கள் எதனா பண்ணிட்டு என்ன பண்ணீங்கன்னா நஷ்டம் யாருக்கே? உங்களுக்கு. கவனமாக இருங்க. ஒன்றும் இல்லை, உங்களை நீங்களே சாந்தப்படுத்துங்க. என்கிட்ட பர்சனலாக பேசி தீர்த்து தீர்த்துக்க பாருங்கள். அதர்வைஸ் நான் உங்களுக்கு உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரிலாம் ஒரு சம்பவம் இருக்குது. நெத்தி வெடிக்கிறது, உடம்பு அதிர்றது. ஒன்று என்னோடய அஞ்சாவது பயிற்சி பார்த்தீங்கன்னாவே நிறைய பேர் திடீர்னு யாருன்னா தட்டாவோ பெல்லஸ்டாவோ ஃபோன் வந்துச்சுனாவோ உடம்பெல்லாம் அதிரும். பார்த்துக்கிறீங்களா? நான் இருக்கிறேன், அதனால் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா சரியாக போயிடும். ஒரு அம்மா என்ன பண்ணிடுறாங்க, கட்டில் மேலே உட்காந்து தியானம் பண்ணிட்டுருக்குறாங்க. பக்கத்தில் பெட்டில் எகிரி எகிரி குச்சிக்குது ஒன்று.
பயப்பில்லை அவங்க. உடனே என்னை நினச்சின்னு இருக்கிறாங்க. என் பக்கத்தில் என் guru இருக்கிறாரு. ரொம்ப சைலண்ட் ஆகிடுச்சு. அம்மா வந்து சொன்னாங்க, ஐயா நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும், சரணாகதிக்கான வாய்ப்பு இருக்குது இங்கே என்னை கூட பேசுறதுனால. நான் முள்ளமரித்தனம் தான் பண்ணுறேன், முச்சவித்தனம் பண்ணுறதெல்லாம் என்னுடைய பர்சனல் லைஃப். நான் இந்த மாதிரி தைரியமான ஆள். முரண்பாடு இருக்க தான் செய்யும். எல்லாத்தையும் ஒத்துக்கணுன்ற அவசியம் உனக்கு இல்லை. என் கழு காலை கவுத்துனால உனக்கு புனிதம் இல்லாத இவன் பெரிய கூட உங்களுக்குள்ளே தோணலாம். இவனா மட்டை அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் தோணும்? உட்காந்துக்கிறான் என்ன மாதிரி மனுஷன் தான், அவனுக்கு என்ன, அவனுக்கு காலில் ஊற்றணும், அவனுக்கு என்ன பூஜை பண்ணணும், அதெல்லாம் உங்களுக்கு வெறுப்பாக கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. நான் ஒன்றும் உங்களை என்ன பண்ண சொல்ல, நான் அந்த மாதிரி ஸோ சொல்ல. அதனால் நீங்கள் தான் பேசி தான் சரி பண்ணணும். அதை ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் பயிற்சிகளை கொஞ்ச நேரம் சும்மா வைங்க, நிதானமாக இருங்க, நல்ல பக்தி பாட்டுங்கெல்லாம் பாடுங்க. பக்தி பாட்டுங்க இருக்கும்ல. உங்களுக்கு குலதெய்வம் எதனா இருக்குதா? என்ன சாமி? என்னம்மா?
சப்தகன்னி சப்தகன்னி
ஆ, சப்தகன்னி, அந்த வாழைப்பெண் மாதிரி ஒரு சின்ன பொம்மை வச்சு.
இல்லை, ஏழு.
ஓ அதுவா? இந்த சகோதரிங்கெல்லாம் இருப்பாங்களே லைனாக வச்சுருக்குமே அந்த வாலீஸ்வரன் கோயிலுக்கு முன்னாடி.
ஆமாம், சாமுண்டீஸ்வரி, ஜெகதாரி.
அதில் ஒன்றும் கிடையாது, ஏழுமா.
ஆமாம், ஏழு.
அதில் பச்சைப்பள்ளி அம்மா அந்த மாதிரிலாம் டைம் பேர் பேர்லாம் தனித்தனியாக சொல்லுவாங்களே, அப்படி இல்லை. சப்தகன்னியும் கும்பிடுவீங்க.
சப்தகன்னி,
இந்த வராகி, அந்த சாமுண்டி.
வராகி, சாமுண்டி, கௌமாரி, ஏழு.
சந்தோஷமாக இருங்க, சிரிப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. இது ஒரு பெரிய விஷயந்தான், சந்தோஷப்படுங்க. சரி
இல்லை, இங்கேயே அவங்களால உட்கார முடியல. டென் மினிட்ஸ்.
இல்லை, என் முன்னாடி உட்கார்றதுக்கு கொஞ்சம் ஈஸி தானே, நல்லா தானே இருக்கும். கடவுள் உணர்ந்த ஒரு மனுஷன் நான். நிறைய பேர் இந்த மாதிரி ஆயிருக்கிறாங்க, ஆபத்தில் போய் மாட்டிக்கிறீங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் ஒன்பதாவதோ பத்தாவதோ படிக்கிறேன்னு நினைக்கிறேன். எண்பத்தி நாலில் தெலுங்கு வருஷ பொறுப்பு இது. அப்போ தான் நீந்த கற்றுக்கினேன். பாதி தூரம் போயிட்டேன், முடியல, தண்ணியெல்லாம் குடிச்சிட்டேன். அம்மா நாலு பேர் இருந்து இருந்து வந்து கரையில் போட்டு தண்ணி அமுக்கி காப்பாற்றி விட்டாங்க. இல்லைன்னா உங்களுக்கு நான் கச்சிருக்க மாட்டேன். இது மாதிரி அந்த ஆர்வ கோளாறுல என்ன பண்ணுறது, நீந்த கற்றுக்கணுன்னு வேகத்தில் போயிடுது. தியானம் மோசமானது, பயிற்சிகள் ரொம்ப மோசமானது, நெருப்பில் விளையாடுற மாதிரி. இந்த மாதிரி உங்களை நிர்கதியில் நிற்க வச்சிட்டிங்களே, புரியுதுங்களா? ஏதோ ஒரு ம ஏதோ ஏதோ ஒரு மையம் ஒரு சென்டர்னு போயிட்டு அவன் மூணாவது ஆளை விட்டு கற்றுக் கொடுத்து நீங்கள் பண்ணு தீவிரமாக செஞ்சு இப்படி ஆனால் யார் பொறுப்பு? தப்பு இல்லையா அது? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு உங்களுக்கு? அரையும் குறையுமா போயிட்டீங்கன்னா தப்பு, உஷாரா இருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.